இந்த விளக்கு ஏத்துறதுனால நம்மளோட வீட்டுல என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குசாசக்தி. குசாசக்தினா பட்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா அழகு, அறிவு, வேகம் இதெல்லாம் நிறைஞ்சது வந்து மயில் தான். ஸோ மயில் இருக்கிற இடத்துல வெற்றி மட்டுமே நிச்சயம். ஏன்னா முருகன் இதுவரையும் தோத்ததா சரித்திரம் கிடையாது. அதே மாதிரி பெருமா இதுல கிருஷ்ண பரமாத்மா வந்து தோத்ததா சரித்திரமே கிடையாது. ஸோ அதனால இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு வாழ்க்கையில வெற்றிகள் குவியும். அதே போல நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்சகல்ஸ், அப்சகல்ஸ்னா தடைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தடைகள் அப்படின்றது முற்பிறவில செய்யப்பட்ட பாவ வினையினால வரும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதோ ஒரு உயிரினங்களுக்கோ இல்லை நம்மளே ஏதோ ஒரு சாபங்களோ இல்லை ஏதோ ஒன்று பெற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த நாள்ல யார் ஒருத்தர் விரதம் இருந்து முருகனுக்கு விரதம்னா சாப்பிடாம இருக்கவே வேண்டாங்க. காலையில பழம், பால் இல்லைன்னா லைட் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிட்டுடுங்க. மதியானம் நல்ல வயிறார ஃபுல் கட்டு கட்டி சாப்பிட்டுடுங்க. நைட் அதே போல பழம் பால் சாப்பிடுங்க. எந்த நேரமும் முருகனோட நாமத்தை ஜபிங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட குருமார்கள்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் பத்திருக்காரு. அவர் தான் சாந்தானந்தர். அந்த சாந்தானந்தரோட முதுகுல வந்து பாத்தீங்கன்னா முருகனோட வேல், அந்த வேல் தரிசனம் அப்படின்றது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ அந்த குரு பரம்பரையில வந்த நாங்க இந்த ஆஹ், விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ.